உணவு பிரியர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இது உங்கள் டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga. நிகழ்ச்சிக்கு இடையில வந்து கேட்கப்படும் கேள்விக்கெல்லாம் வந்து நீங்க சரியான பதில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வந்து இலவச கிஃப்ட்ஸ்ல வந்து அப்படியே உங்க வீட்டுக்கு வந்து அனுப்பப்படும். அண்ட் இன்னைக்கு வந்து ஆடிப்பூரம் சிறப்புன்றதுனால எங்க சிறப்பான செஃப் சுபா மேம் இணைஞ்சிருக்காங்க. எஸ் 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 அண்ட் என்ன இன்னைக்கு வந்து சமைக்க போறீங்க சொல்லுங்க.
நம்மளோட ஷோல இன்னைக்கு சைவம் செய்கிறோம். ஏன்னா இது வந்து ஆடிப்பூரம். ஆடிப்பூரம்ங்கிறதால ஒரு வடை பாயாசம்.
வடை பாயாசம் ஸ்டார்ட் பண்ணிடுவோமா?
வடையில என்ன ஸ்பெஷல் பார்த்துருவோமா?
ஆ ஓகே. வடையில வந்து என்ன, உளுந்த வடையா, மசால் வடையா, மெது வடையா?
ஆக்சுவலாக பயரை வச்சு வடை பண்ண போகிறோம்.
ஓகே,
பச்சை பயறு வடை, பாசிப்பருப்பு வடைன்னு சொல்லுவோம் அதை.
ரைட் ரைட் ஓகே.
ஓகேவா?
ம்
அப்புறம் பாயாசம் பார்த்தோம்னா பாதாம் பாயாசம்.
பாதாம் பாயாசம் எல்லாம் புரோட்டீனாகவும் கொடுக்குறாங்க அவங்க.
ஆமாம், ப்ரோட்டீனாகவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும்.
ம்
பாயாசத்தோட டேஸ்ட்டும் ரொம்ப எம்மியாக இருக்கும்.
ஓகே,
ஸோ இப்போ அதை நம்ம படையலுக்கு சாமிக்கு எப்படி செய்ய போகிறோங்கிறத நம்ம இந்த ஷோவில் பார்த்துருவோம். ஸ்டார்ட் பண்ணுவோமா?
ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா பேன் வச்சுட்டு நம்ம சேமியாவை நெய்யில் நல்லா ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம்.
எதனா ஒரு ஸ்டவ் ஆன் பண்றீங்க, எதனா ஒரு அம்மன் பாடல் எதனா பாடலாம்ல?
ஆடி வெள்ளி கிழமையிலே ஆத்தா உன் கோவினிலே ஏற்ற வந்தோம் மாவிளக்கு, எங்கள் குறையை நீ விளக்கு.
அடடா, குழந்தை ரைம் சொல்ற மாதிரி எவ்வளவு அழகா பாடுறீங்க.
நெய் நல்லா உருகி வரட்டும். கொஞ்சம் தாராளமாகவே நெய் விட்டுப்போம். ஏன்னா இதில் தான் நம்ம முந்திரியை ரோஸ்ட் பண்ண போகிறோம். அப்படியே அந்த சேமியாவும் வறுத்து எடுக்க போகிறோம். முந்திரி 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 காணும், முந்திரி காணாதான் போகும் அது.
என்ன காணாம போயிருச்சு? ஆ
இப்போ வந்து நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ முந்திரியை உள்ளே போட்டுடலாம். இப்போ கூடவே நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணியும் வச்சிடலாமா பாயாசத்துக்கு? இப்போ நம்ம கூட பாயாசத்துக்கு ஜெய் ஹெல்ப் பண்ணுறாங்க. சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே தம்பி அக்கா எல்லா ஹெல்ப்பும் நானே பண்ணிடுறேன்க்கா, விட்ட பாயாசமே நான் பண்ணிடுறேன்க்கான்ற அளவுக்கு ஆயிட்டாரு.
ம் ம் அதாவது இன்னைக்கு வந்து ட்ரெடிஷ்னல் அப்படின்றதுனால வந்து அந்த விஷயத்தை நம்ம சொல்ல மறந்துட்டோம் இல்லைங்களா?
ம் ஆமாம்.
பாருங்க, ஆடி பூரம் அப்படின்றதுனால நாங்க எல்லாருமே ட்ரெடிஷ்னல் வந்துருக்கோம்.
ம் இதில் வந்து தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி அளவுக்கு.
தண்ணி
இப்போ இந்த நெய் சூடாயிட்டு இருக்கு. அந்த சேமியாவை எடுத்து இதில் ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகே, போதும் போதும் போதும். அந்த சேமியா ம் இந்த சேமியா வந்து இதில் நெய்யில் போட்டு நல்லா வறுத்துருவோம். ஆக்சுவலாக ஆடி பூரம் அப்படின்னு சொன்னோம்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சாமி கும்பிடுவாங்க. சைவம் வைணவன்றவங்க ஒவ்வொரு கான்செப்ட் வச்சு பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இது வந்து அம்பாலோட வளைகாப்பு. ஆடிப்பூரம்ங்கிறது சுவாமி ஆண்டாளை நினச்சிட்டு பண்ணுவாங்க.
ம் சூப்பர். ஓகே.
ஆண்ட வளைகாப்பு அதான் குழந்தை இல்லாதவங்க அவங்க குழந்தை பேர் வேண்டி அவங்க வீட்டில் வளைகாப்புங்கிறது நடக்காத ஒரு சூழ்நிலை இருக்கும்.
ம் ம் ஓகே.
ஸோ அதை மாற்றுறதுக்காகத்தான் அன்னைக்கு ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்பாளுக்கு வீட்டில் நார்மலாக வீட்டில் நம்ம வளைகாப்பு எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி அம்பாளை அலங்கரித்து உட்கார வச்சு பூஜை அறையில் நிறைய வளையலே மாலை போட்டு, ஸோ வளையலையே வந்து வர்றவங்க புதுசாக கல்யாணம் ஆனவங்க, குழந்தைக்காக வெயிட் பண்ணுறவங்க, ஸோ அவங்களெல்லாம் சுமங்கலிகள், அவங்கள எல்லாரையும் வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு கை நிறைய வளையல் போட்டு விட்டு அன்னைக்கு அனுப்புவாங்க.
ம் ம் ஓகே.
ஸோ அதை விட ஒரு ஸ்பெஷல் என்னென்னா வளைகாப்பு சாதம் பண்ணுவாங்க.
ஓகே. ம் ம் ம்
வளைகாப்பு சாதம்னா அந்த அஞ்சு வகை சாதம் இல்லை ஒம்பது வகை சாதம், மூணு வகை சாதம், அவங்கவுங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவாங்க.
ம்
ஸோ நம்ம இன்னைக்கு எபிசோடில் அந்த அஞ்சு வகை சாதத்தில் இருந்து ஃபஸ்ட்டு இனிப்பு பாயாசம், அந்த வடை பாயாசம் கண்டிப்பாக இருக்கும்.
இனிப்பு எப்பயுமே will start with sweet. ம்
அதனால ஃபஸ்ட்டு வடை பாயாசத்தை நம்ம ஆரம்பிச்சுட்டுலாம்.
இவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க, எப்படி இதெல்லாம் இம்புட்டு திறமையாக வச்சுக்கிட்டு அப்படியே என்ன சொல்கிறது, ஒரு டீச்சர் மாதிரி இதெல்லாம் இப்படி இருக்குங்க, அப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தெரியாத மக்களுக்கெல்லாம் தெரியப்படுத்திட்டீங்களே.
ம் இல்லை, இந்த மாதிரி நினச்சி சாமி கும்பிட்டோம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அவங்க வீட்டில் கிடைக்குங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்கு.
ம் ஓகே ஓகே. நம்மளுடைய நேயர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே டெஃபினட்டாக ட்ரை பண்ணுவாங்க. அண்ட் கண்டிப்பாக நிறைய கொஷின்ஸ்லாம் நம்ம இடையில கேட்கறதுனால அதுலேயும் வந்து அவங்க பயங்கர உஷாராக இருக்காங்க, எப்போ கேட்பாங்கன்னு சொல்லிட்டு ஷார்ப்பாக நிறைய பேர் நிறைய கிஃப்ட்ஸ்லாம் வேற வாங்கிட்டு போயிருக்காங்க. ஸோ இந்த எபிசோடில் வந்து கவனிங்க, எக்கச்சக்கமான விஷயங்கள்லாம் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அண்டு பாயாசம் எப்போ செய்வாங்கன்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கம கமன்னு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு.
சேமியா நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு.
ஆ
இப்போ வந்து பாதம், அதாவது சுடுதண்ணியில் ஊற வச்சு தோல் உரிச்சிட்டா அழகாக வந்துடும் உங்களுக்கு.
ம் ம்
நல்ல சுடுதண்ணியில் போட்டோம்னா இதை இதில் போட்டு அரைச்சிடலாம். மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ நல்லா இது வந்து தண்ணி இல்லாமல் மிக்சி ஜார் வச்சதால் ட்ரையாக கிடச்சிருக்கு நமக்கு. ஓகேவா?
பாதாம்னா ரொம்ப பிடிக்குமோ? சொல்லும் பொழுதே சந்திரமுகியா மாறிடுறீங்க.
ரொம்ப ரொம்ப
பாதாம் ரொம்ப நல்லா இருக்குங்க.
இல்லை, பாதாமை நான் இவ்வளோ நேரம் காப்பாற்றி வச்சதே பெருசு, அதனால தான்.
ஓ, அதனாலே.
இப்போ வந்து இந்த சேமியாவை கொதிக்கிற தண்ணியில் சேர்த்து விட்டுறலாம்.
சேமியா நல்லா வேகட்டும்.
ம்
சேமியா ரொம்ப வேக டைம் எடுக்காது. இது பொடி சேமியா, நைஸ் சேமியா தான் நம்ம போட்டிருக்கிறது. அதனால் ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸில் வெந்துடும் நமக்கு.
ம்
ஓகே, நமக்கு சேமியா நல்லா வெந்து வருது. இது இது ரொம்ப வேக வச்சாலும் குழஞ்சி போயிடும் சேமியா.
ஆ ஆ மாடரேட்டாக பண்ணணும் இல்லைன்றீங்க.
அது நெய், ஆமாம், நெய்யில் நிறையா, ஏன் நெய் நிறைய போட்டு ரோஸ்ட் பண்ணுறேன்னா சேமியா ஒன்றுக்குள்ள ஒன்று ஒட்டாமல் நமக்கு நல்லா தனித்தனியாக கிடைக்கும். பால் இது கூட சேர்க்க போகிறோம். நான் அரை லிட்டர் பால் வச்சுருக்கேன், காய்ச்சின பால். அது இது கூட
மீன் தான் இஞ்சி டீ போட்டு குடிப்பீங்களா?
இல்லை மீறாது. நாங்கள் இஞ்சி டீ போடுறதுக்கு தனியாக பால் வச்சுப்போம்.
ஆ ம்
இது வந்து பாயாசத்துக்காகவே பால் வச்சுருக்கேன்.
ஓகே
இந்த பாலும் சேமியாவும் நல்லா கொதிச்சு வரட்டும்.
ம்
இது கூடவே நம்ம பாதாமையும் தூள் பண்ணதை இது கூட ஆட் பண்ணிவிடுவோம்.
ஓகே. ஸோ பாயாசம் வந்து கிட்டத்தட்ட இன்னொரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து வந்துருங்களா?
அது வெந்துடும். பாதாம் இப்போ தான் போட போகிறேன்.
அப்படிங்க.
நம்மளோட ஹீரோ பாதாம்.
ம் ஓ, இவங்க தான் அவங்க கதாபாத்திரத்தில் ஹீரோவா?
ஆமாம், இன்றைய ஹீரோ பாதாம் பருப்பு. ஓகே, இப்போ இது நல்லா கிளறி விட்டுட்டு பால் நல்லா சூடாகட்டும்.
சரி,
இது கொதிச்சு வர்றதுக்குள்ளே நம்ம பச்சை பயிறு வடையும் எப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு பச்சை பயிறு தானே?
பச்சை பயிறு யூஸ்வலாக வந்து பயறு வகைகளே சாமிக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. அதில் இந்த பச்சை பயிறு ஸ்பெஷலாக சாமிங்களுக்கு ரொம்ப உகந்தது.
ஓகே.
சரியா? அதனால் இதில் நம்ம வடை வடையை பண்ண போகிறோம். ஸோ பச்சை பயிரை இதில் போட்டுருவோம் மிக்சி ஜாரில். பயர் வந்து குறைஞ்சது ஒரு பத்து மணி நேரமாவது ஊறணும். அதை விட இன்னும் பெஸ்ட்டுன்னு சொன்னோம்னா முளை கட்டின பயிரில் பண்ணாலும் இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது போட்டாச்சு. இது கூடவே காஞ்ச மிளகா
ஓகே.
ஒரு மூணு நாலு காஞ்ச மிளகா போட்டுட்டேன். சோம்பு அப்படி
ஃபர்ஸ்டெல்லாம் வந்து நான் தேடுவேன் தெரியுமாங்க, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும், எதுவுமே தெரியாது. இப்போ பாருங்க, எக்ஸ்பீரியன்ஸ்டாக கேட்ட உடனே இந்த பொருள்லாம் எடுத்து கொடுக்குறேன். இதுக்கெல்லாம் நீங்கள் எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் தெரியுமா?
இல்லை, இதுக்கெல்லாம் எனக்கு தான் கிஃப்ட் கொடுக்கணும் தெரியுமா? ஒண்ணுமே தெரியாத ஒரு பையனை இன்னைக்கு ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துட்டோம் சமையல்ல நாங்க.
ஆ, லெவல் ஃபைவ் அப்கிரேடட்ல இருக்கோம் நாங்கள்.
ஓகே, இப்போ வந்து பச்சை பயிர் வடைக்கு அரைக்க போகிறோம். சோம்பு, காஞ்ச மிளகா, பயறு போட்டு அரைக்கிறோம். ஸோ வடைக்கு போட்டாச்சு. கூட மீதி இருக்கிறதையும் இதில் சேர்த்து அரைச்சிட்றேன். அதாவது ரொம்ப விழுவிழுன்னு தண்ணி எதுவுமே சேர்த்துறாதீங்க, தண்ணி எதுவுமே ஊற்றாமல் அரைங்க.
இந்த மாதிரி பல்ஸ் போட்டே இறக்கிடுங்க. அதாவது ரொம்ப விழு விழு விழுன்னு அரைச்சிடாதீங்க, கெட்டியாக அரைச்சி எடுத்துருங்க. பயரையும் தண்ணி நல்லா வடித்து எடுத்துக்கோங்க, தண்ணி இருக்கக்கூடாது பயரில். கூடவே வெங்காயம், பொடியாக கட் பண்ண வெங்காயம்.
இந்தாங்க.
Thank you. தம்பிக்கு வெங்காயம்லாம் கரெக்டாக தெரியுது இப்போது. இது கூடவே பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு. ஸோ தேவையான அளவு ஒரு கால் ஸ்பூனுக்கு உப்பு. உப்பு ரொம்ப போட்டுற வேண்டாம், பயரில் கரிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ வடை மாவு பதம் பிசையும் போது நமக்கு கொஞ்சம் அந்த மாவு கெட்டி கொஞ்சம் குறையிற மாதிரி தெரிஞ்சால் லைட்டாக அரிசி மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு எடுங்க தம்பி. Very good.
எவ்வளோ இதுக்கு லைட்டா அரிசி மாவு எவ்வளோ ஆட் பண்ணுவீங்க?
ஆ சும்மா ஒரு கால் ஸ்பூனுக்கு, எனக்கு மாவு வடை தட்டுற அளவு பதத்துக்கு.
ம்
அதாவது சிலர் ரொம்ப தண்ணியாக மிக்ஸ் ஆயிடுச்சுன்னு கவலைப்படாதீங்க, உடனே அரிசி மாவு எடுத்து போட்டுக்கோங்க.
ஓ தண்ணி அதிகமாக மிக்ஸ் ஆனாலும் இந்த மாவு போட்டு சரி பண்ணிக்கலாம்.
அரிசி ஆ லைட்டாக அரிசி மாவு போட்டோம்னா அந்த பைண்டிங் கொஞ்சம் கரெக்டாக வரும் நமக்கு பை அதை வடை தட்டுறதுக்கு. ஸோ பச்சை பயிறு வடைக்கு வடை மாவு ரெடியாக இருக்குது. அதுக்குள்ளே நம்ம அந்த பாயசத்தை ஃபைனல் பண்ணி முடிச்சிடலாமா?
ம் இங்கேருந்து பாயாசம் வந்து பார்க்கும்பொழுது அதாவது பசங்களுக்கு இது ரொம்ப புரியும் இந்த விஷயம்.
ம்
காலங்காத்தால நாலு மணி விடிய காத்தால சொல்கிறேன், இல்லை ஈவினிங் வந்து ஃபோர் ஓ கிளாக்லாம் போனோம்னா கரெக்டாக அந்த டீ ஷாப்பில் பாதாம் பால் வந்து அப்படியே அழகாக எடுத்து அதில் இருக்கிற அந்த ஏடை போட்டு கொடுப்பாங்க பாரு, அந்த மாதிரி தான் இருக்கு. ஆ கிண்டும் பொழுது அழகாக இருக்கிறது.
ஓகே. இப்போ இப்போ அழகாக வந்து வந்துருச்சு. இது கூட சுகர் ஆட் பண்ணலாம், சர்க்கரையை சேர்த்துடலாம். கொடுங்கம்மா கொடுங்கம்மா.
இது சர்க்கரைக்கு ஒரு ஸ்பூன் எடுத்தேன், வேணாமா?
இது ஸ்பூன் வேண்டாம், இதுக்கு அப்படியே கூட போடலாம். மூணு குழிக்கரண்டி சீனி போட்டுடலாம். இது கூடவே ஏலக்காய் தூள், அப்புறம் குங்குமப்பூ.
கொஞ்சம்
அதாவது இந்த பாயசம் ரொம்ப அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா பாயசத்துலையும் நீங்கள் அந்த சாஃப்ரான் போட்டு பாருங்கள்.
குங்குமப்பூவை
கொஞ்சம் புறாவே. அடுத்து அதானே.
அது தெரியாதுங்களே, அடுத்து ரெண்டு லைன் தாங்க தெரியும்.
இப்போ வந்து இதுக்கு குங்குமப்பூ போட போகிறோம். ஸோ சுகர் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். நமக்கு சுகர் கரையிற அளவுக்கு கொதிக்க விடணும் அவசியம் இல்லை. உடனே நம்ம முந்திரி பருப்பை அது கூடவே போட்டு விட்டுறலாம். இப்போது பாயசத்தை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு மூடிடுவோம். இது அப்புறமா அந்த கலர் கிடைக்கும் நமக்கு. அது அது கூடவே இப்போது நம்ம வடை மாவு பிசைஞ்சு வச்சது ரெடியாக இருக்குது. இப்போ வடை போட்டுடலாமா?
ஆ ஷியோர்.
இப்போது நம்ம பச்சை பயிறு வடையை செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு எண்ணெய்.
சரி, இப்போ வடையை வந்து தட்டுவோமா? சரி, எண்ணெய் சூடாகட்டும். ஆயில் சூடாயிடுச்சு.
ஆயில் சூடாயிருச்சு. ஸோ
சூடாயிடுச்சு, செக் பண்ணுறியா? வரியா? கை வச்சு பார்க்குறியா?
நோ நோ அன்னியன் படம் பார்த்துருக்கேன் நான், அதனால எனக்கு தெரியும்.
ஆ, இது வந்து வெங்காயம் கலந்துருக்கோம். இது கூட சோம்பு காஞ்ச மிளகாய் தான் கலந்துருக்கோம். பெருங்காயம் போட்டுருக்கோம். சிலர் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி துவிக்கலாம். நம்ம சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதால இந்த பூண்டெல்லாம் சேர்க்கலை. இன்னும் சிலர் வந்து வெங்காயமே சேர்க்க மாட்டாங்க.
ஸோ நம்மளுடைய நிகழ்ச்சியில் வந்து இடையே கேட்கப்படும் கேள்விகள் வந்து நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா நம்ம டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ்லேருந்து நிறைய எக்ஸைட்டிங்கான கிஃப்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்காக வந்து தரப்படும். ஸோ அதனால் எங்கெங்கெல்லாம் நாங்கள் வந்து நிறைய விஷயங்கள் இன்டீரியராக நிறைய பேசுவோம் அண்டு குக்கிங் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, நாங்கள் பேசுகிற விஷயமா சரி, எல்லாத்தையும் நோட்டீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு குக்கரா இல்லை தவாவா இல்லை என்னன்றதை நமக்கும் தெரியாது. உங்களுக்கு கிடைக்கும் போது பயங்கர சாலியாக இருக்கும். பேசுறதுக்குள்ள ஆறோட போட்டீங்க, என்ன ஃபாஸ்ட்டாக இருக்கீங்க.
ம், வடை எப்படி இருக்கா ஜெய்?
வடை வந்து ஒன் சைடு ஃபுல்லாக லைட்டாக வெந்திருக்கு.
வடையை வந்து போட்ட உடனே திருப்பாதீங்க, கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு அப்புறமா திருப்புங்க. இது இப்போ இது வெந்துடும், நல்லா வெந்து வரட்டும். இது வடை சுடுறப்ப கொஞ்சம் ஹை ஃப்ளேமாகவே இருக்கட்டும். வடை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். நம்மளோட வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ எது கிளாப் பண்ண?
வடை பொரிஞ்சு வெற்றிகரமாக வெளியே வந்திருக்கு இல்லைங்க.
இந்த குட்டி பசங்க இருக்காங்கல்ல வீட்டில்,
ஆமாம், அவங்களாம் பார்த்து எக்ஸைட் ஆகும்.
இப்படி தான் இப்படி தான் கிளாப் பண்ணுவாங்க. அதாவது நான் சொல்கிற குட்டி பசங்க வந்து அந்த ரெண்டு மூணு வயசு பசங்க. நம்மளோட பாயாசத்தை ஓப்பன் பண்ணியாச்சு. கரண்டி.
ஓ, டெக்கரேஷன்ஸா? ஸோ நீங்கள் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பச்சை பயிர் வடை மற்றும் பாயாசம், பாதாம் பாயாசம் வந்து ரெடியாக இருக்கு.
இப்போ வந்து நம்மளோட பச்சை பயிறு வடையும் பாதாம் பாயாசமும் ரெடியாக இருக்குது.
ஓகே
நம்ம சாமிக்கு வச்சுட்டு அப்புறமா ஜெய் கொடுப்போமா?
Okay okay.
Okay, சாமி கும்பிட்டுக்கோ. இந்த ஆடிப்பூர ஸ்பெஷலாக இதை பண்ணியிருக்கோம். சாமிக்கு ப்ரே பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஜெய்
ஸோ ஃபஸ்ட்டு பாயாசம் ட்ரை பண்ணுறேன்.
ம்,
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ம் ம்
இதை வீட்டில் எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. ஆடிப்பூரத்தன்னைக்கு சாமிக்கு ஈஸியான ஒரு நெய்வேத்தியம், டேஸ்டான ஒரு நெய்வேத்தியம், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.
வடை ட்ரை பண்ணவா?
ம், தாராளமாக.
ஓகே. ம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? பாதாம் பாயாசம் பேனில் தேவையான அளவு நெய் விட்டு முந்திரி பருப்பை முதல்ல கோல்டன் ப்ரௌனாக வறுத்து எடுக்கவும். சேமியாவையும் அதோடய சேர்த்து அதையும் பொரித்து எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதி வந்த உடனே இந்த நெய்யில் பொரித்த சேமியாவை அதனோட சேர்த்து கொதிக்க விடணும். ஒரு மூணு நிமிஷம் வெந்து வந்த பிறகு அது கூடவே பால், அரை லிட்டர் பால் காய்ச்சின பாலையும் அது கூடவே விட்டுட்டு அதையும் சேர்த்து கொதிக்க விடணும். ஊற வச்சு தோல் உரித்து வச்சுருக்க பாதாம் பருப்பை மிக்சியில் பல்ஸ் விட்டு இறக்கிட்டு அதை அந்த பால் கொதிக்கிற பாலோடு சேர்த்துட்டு அது கூடவே குங்குமப்பூ சர்க்கரை சேர்த்து கிளறி விட்டு தேவையான ஏலக்காய் தூளும் போட்டு இறக்கணும்னா பாதாம் பால் பாயாசம் ரெடி ஆகிடும். பச்சை பயிறு வடை. பச்சை பயிறு வடைக்கு பச்சை பயிறு பத்து மணி நேரம் நல்லா ஓவர் நைட் ஊற வச்சுட்டு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு பச்சை பயிறு, காஞ்ச மிளகாய், சோம்பு போட்டு மிக்சியில் நல்லா சுற்றி, அதாவது பல்ஸ் விட்டு சுற்றணும், மையாக அரைக்கக்கூடாது. அது கூடவே பொடியாக நறுக்கின வெங்காயம், பெருங்காயத்தூள், உப்பு சேர்த்து எண்ணெய் சூடான பிறகு சின்ன சின்ன வடைகளாக தட்டி உள்ளே போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா சூடான சுவையான பச்சை பயிறு வடை ரெடி.
ஆடிப்பூரம் சிறப்பு வந்து ரொம்ப சிறப்பாக வந்து சுபா மேம் வந்து நமக்காக டிஷ்ஷஸ்லாம் கொடுத்து என்ன அசத்திட்டாங்க. டேஸ்ட்ல வந்து வேற லெவல் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். ஸோ இதே மாதிரி ரொம்ப எக்ஸைட்டடான டிஷ்ஷோட நாங்கள் வந்து அடுத்த எபிசோட சந்திக்கிறோம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga.